இது தொடங்கி, இது எங்கேயாவது இருக்கா பாருங்களேன் இந்த மாதிரி ஒரு வரி. இது கடந்த காலத்தையும் உணர்த்துது, இந்த காலத்தையும் உணர்த்து, எதிர்காலத்துக்கும் வரும். எந்த காலத்திலையும் அந்த சொல்லை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நாமெல்லாம் சமய மதங்களை விடாதவர்கள் அவருக்கு தெரியும். அதனால் எப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். இது தொடங்கி இது தொடங்கி இது தொடங்கி நீ எக்காலத்தும், இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த வருஷம், இன்னும் ஐம்பது வருஷம் கூட நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது தொடங்கி நீ எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள். சுத்த சன்மார்க்கத்துக்கு எது தடைன்னு அவர் சொல்லியிருக்கார்? சமயங்களும் மதங்களும். சமயங்களும் மதங்களும் தான் சொல்லு ஏ அப்படின்னு சொல்லி சொல்லணும் அவர் அப்படின்னு சொன்ன இதுதான். அவைகள் ஒன்று கிடக்க ஒன்று புறங்கையால் சொல்லாமல் அது ஒரு கூட்டம், அது ஒரு மரபு, அது வழி வழியாக வருபவர்களுக்கு மட்டும்தான் சொல்ல வேண்டும், தெரிய வேண்டும். சாதாரண ஒரு பாமரனுக்கு அது தெரியக்கூடாது. அதுதான் வள்ளல் பெருமான் பார்த்தால் எல்லோருக்கும் இது வேணும். ஏன்னா அவர்களெல்லாம் வழி வழியாக வந்த குருநாதர் சீடர் என்கிற அந்த பாரம்பரியத்துக்குத்தான் அந்த சாகா கலை இருந்தது, மரணமில்லா பெருவாழ்வு இருந்தது. பெருமானார் மட்டும்தான் உலகத்திடத்தே பெறுதற்கரிய மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட நம்மவர்களே அப்படின்னு சொன்னவர் இவர் தான். ஏ சீடர்களே, என் வழியாக வருபவர்களேன்னு சொல்லலை, நம்மவர்களே. இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரையும் கூவி அழைக்கின்றார், நம்மவர்களே. காலம் உள்ள போதே. ஏன்னா சாவு எப்போ வரும் தெரியாது. உங்களை யாருக்காவது தெரியுமா? இல்லை எனக்கு தான் தெரியுமா? தெரிஞ்சால் என்ன செய்வோம் நம்ம? ஒன்று மிக நல்லவனாக மாறிடுவோம், இல்லைன்னா பொல்லாதவனாக மாறிடுவோம். சாக தான் சாக போகிறோம், ஏதோ வேணாலும் பண்ணிட்டு போவோமேன்னு ஒரு ஆள் இருப்பான். ஒரு ஆள் சாக போகிறோம், இப்போயாவது நல்ல பேர் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு நினைப்போம். ஆக ஆனால் தான் காலம் உள்ள போதே கடவுள் நிலை அறிந்தனர். நமக்கு இப்போ சுப்பிரமணியன் தம்பி பேசிட்டு இருந்தார் இல்லைங்களா, தத்துவங்கள் தான். இந்த உடலே ஒரு பெரிய தத்துவம் தான். அருணகிரியிலேருந்து பட்டினத்தார்லேருந்து பாடல்களில் தெளிவாக எழுதுறாங்க. நாம் எங்கேருந்து வந்தோம், என்னவா இருக்கோம், என்ன ஆக போகிறோம். ஆனால் அந்த மாதிரி ஆகக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஞானம். ஞானம் என்பது நாம் அழிந்துபட்டு போகக்கூடாது, இந்த உடலை புதைக்கவோ அதை எரிக்கவோ செய்யக்கூடாது. ஞானம் வந்தவருடைய நிலை அதுதான். அதனால்தான் பழைய ஞானம் புதிய ஞானம். பழைய ஞானம் என்ன? அதுதான் பூர்வ ஞான சிதம்பரம். அங்கே ரகசியங்கள் சொல்லப்பட்டது, அது வெளிப்படையாக சொல்லலை.
வெளிப்படையாக சொல்லலை. வள்ளல் பெருமான் மட்டுமே உத்தர ஞான சிதம்பரம் சத்திய ஞான சபையை தனக்குள்ளே கண்டதை வெளிப்படையாக சொல்லி, நீங்களும் என்ன மாதிரி பாருங்க, நான் அடைந்த அந்த நிலையை அடைய முடியும்னு சொன்னார். அந்த சாகா நிலையை சொன்னார், எழுதியிருக்கார்.